கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே தொடர்ந்து தேவனுடைய வார்த்தையை தியானிக்க கர்த்தர் நமக்கு கிருபை செய்வாராக. 1 சாமுவேல் 23:2. அப்பொழுது தாவீது, நான் போய் அந்த பெலிஸ்தியரை முறியடிக்கலாமா என்று கர்த்தரிடத்தில் விசாரிக்கிறதற்கு கர்த்தர், நீ போ, பெலிஸ்தியரை முறியடித்து கேகிலாவை ரட்சிப்பாயாக என்று தாவீதுக்கு சொன்னார். தாவீது மேய்ப்பனாயிருந்த சிறு வயது முதல் அவன் பரிசுத்த ஆவியானவரின் ஆலோசனையின்படி நடத்தப்படுகிறவனாயிருந்தான். காரணம், தேவனாகிய கர்த்தரிடத்தில் அன்பாயிருந்தான். தேவ ஆவியானவரின் அபிஷேகம் அவனை வழி நடத்தினது. ராட்சதனாயிருந்த கோலியாத்துக்கு விரோதமாய் யுத்தத்திற்கு சென்ற வேளையில் இருந்து தேவனை சார்ந்து அவரருளிய ஞானத்தின்படி செயல்பட்டான். யுத்தத்திற்கு தலைவர் தேவன் என்பதையும் யுத்தம் அவருடையது என்பதையும் அவன் நன்கு அறிந்திருந்தான். அதே சத்துருக்களாய் இருந்த போதும் அவர்களுக்கு விரோதமாய் சென்ற ஒவ்வொரு முறையிலும் அவன் கர்த்தரிடத்தில் விசாரித்தான். அதன் பின்பு யுத்தத்திற்கு சென்றான். கர்த்தர் அவனுக்கு வெற்றி அருளினார். ஒரு சிறிய பாடம். கோலியாத்திற்கு முன்பாக அவன் தற்செயலாக போய் நின்றான். ஆனால் அந்த கோலியாத்துடைய வார்த்தைகளை கேட்டபோது அவன் கவன்கல்லையும் 5 கூழாங்கலையும் எடுத்துக்கொண்டு போனான். எதற்காக அப்படி செய்தான்? கோலியாத்தை வீழ்த்த முடியாது தன் சுய பலத்தினால் பராக்கிரமத்தினால் என்பதை அவன் நன்கு அறிந்திருந்தான். ஏனென்றால் அவன் உயரமும் அவனுடைய அகலமும் அவன் கையில் வைத்திருந்த ஒவ்வொரு வெண்கல தலைச்சீராக்களும் பட்டயங்களும் ஈட்டிகளும் அவ்வளவு உறுதியானதும் பலனுள்ளதுமாயிருந்தது. அதனால் கோலியாத் அதற்கு எதிர்த்து நிற்க முடியாது. ஆனால் அவன் பிரமாணத்தின்படி போனான். வேதம் சொல்லுகிறது, தேவனை தூஷிக்கிறவர்களை கல்லெறிந்து கொல்லுங்கள் என்று சொல்லி. இவன் தேவனை அல்லவா தூஷிக்கிறான்? தேவனை, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக, எவ்வளவு மட்டமாக நினைக்கிறான் என்பதை அறிந்து இவன் தூஷிக்கிறவனை கல்லெறிய வேண்டும் என்று பிரமாணத்தின்படி கடந்து போனான். பிரமாணத்தின்படி கடந்து போன அவனுக்கு தேவன் யுத்தத்திலே ஒரு ஜெயத்தை தந்தார். யுத்தம் தேவனுடையது என்பதை அறிந்தான். பிரமாணத்தின்படி, தேவ கட்டளையின்படி, தேவனை விசாரித்து அவருடைய ஆலோசனையின்படி நாம் கடந்து போனால் எப்படிப்பட்ட யுத்தமானாலும் நமக்கு ஜெயம் கிடைக்கும் என்பதை அந்த கோலியாத் யுத்தத்திலே அவன் அறிந்தான். நான் தேவ கட்டளையின்படி கடந்து போகிறேன். தேவ கட்டளை சொல்லுகிறது, தேவனை தூஷிக்கிறவர்களை கல்லெறிந்து கொள். அப்படியாக எப்படிப்பட்ட யுத்தத்திலே நான் நின்றாலும் நான் தேவனை விசாரிப்பேன். தேவன் என்னோடு பேசுவார், வார்த்தைகளை கொண்டு பேசுவார், எனக்கு ஜெயம் கிடைக்கும் என்று சொல்லி. அன்பான தேவ பிள்ளையே, உங்கள் வாழ்க்கையில் தாவீதின் முன்மாதிரியை பின்பற்றுவீர்களாக. தேவன் உங்களை ஆசீர்வதித்ததின் உன்னத நிலைக்கு எடுத்து செல்லுவார். யாருக்கு தெரியும், தாவீதை போல் நீங்களும் நாளொன்றில் ஆளுகிறவர்களாக மாறக்கூடும். நீங்கள் செய்வது சிறிய காரியமாய் இருந்தாலும் அதை தேவனுடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து அவரிடத்தில் ஆலோசனை பெறுங்கள். தேவன் ஒன்றை சொல்லுகிறாரானால் அதன்படியே செய்யுங்கள். வேண்டாம் என்று சொன்னால் உடனே நிறுத்தி விடுங்கள். மோசேயும் ஆரோனும் எப்பொழுதும் தேவனுடைய ஆலோசனை பெறும்படி சென்றனர். தேவன் சொன்னதை அப்படியே செய்தனர். பார்வோனை போன்ற பலம் பொருந்திய ராஜாக்கள் மேல் கர்த்தர் அவர்களுக்கு வெற்றியை அருள் செய்தார். நீங்கள் தேவாவியானவரால் நடத்தப்படுவீர்களானால் தேவனுடைய சித்தத்தின்படி செய்ய கவனமாயிருங்கள். கர்த்தர் உங்கள் யுத்தங்களை நடப்பிப்பார். சத்துருக்களின் நியாய தீர்ப்பை வெளிப்படுத்துவார். தேவன் உங்கள் தலைவராகவும் வழிகாட்டியாகவும் நித்திய ராஜாவாகவும் மகிமையின் தேவனாகவும் இருக்கும்படி ஜெபியுங்கள். இதற்கு பின்பு நீங்கள் சந்தித்த அதே விதமான பிரச்சனைகளோ அல்லது போராட்டங்களோ எதிர்கொள்ள நேர்ந்தாலும் பழைய அனுபவத்துடன் அவைகளை எதிர்கொள்ளலாம் என்று எண்ணாமல் தாவீதை போல் ஒவ்வொரு காரியத்திற்கும் தேவனுடைய ஆலோசனைகளையும் வழிநடத்தல்களையும் பெற்றுக்கொள்ளுங்கள். தேவன் ஒன்றை கூறும்போது அது உங்கள் பார்வைக்கு ஞானமாய் தோன்றவில்லை என்றாலும் எவ்வித கேள்வியும் கேட்காமல் அப்படியே கீழ்ப்படியுங்கள். சுய புத்தி ஒருபோதும் தலை தூக்க வேண்டாம். கர்த்தருக்கு காத்திருக்கும் அனுபவத்தில் நாளுக்கு நாள் வளர்ந்து பெருகுங்கள். உங்களுக்கு தாமதம் போல் தோன்றினாலும் அவர் அதினதின் காலத்தில் சகலத்தையும் நேர்த்தியாக செய்து முடிக்க வல்லவராய் இருக்கிறார். கலங்காதீர்கள். ஆண்டவரிடத்தில் விசாரிக்க பழகுங்கள். ஆண்டவரிடத்தில் ஆலோசனை கேட்க பழகுங்கள். ஏதோ ஒரு அனுபவத்தின் மூலமாய் அப்படியாகவே எல்லா அனுபவம் நடக்கும் நினைக்காதீங்க. கர்த்தர் யுத்தம் வெவ்வேறு விதமாய் செய்வார், சூழ்நிலைக்கு ஏற்றபடி செய்வார். ஆண்டவரை டைரக்ட் பண்ணக்கூடாது. Do not direct God. ஆண்டவரை உங்க வழிக்கு கொண்டு வர பிரயாசப்படுவார்கள். Let God direct you. ஆண்டவருடைய டைரக்ஷன்ஸை ஃபாலோ பண்ணுங்க. ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை செய்வார். ஜெபம் பண்ணுவோமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த காலை வேளையிலே நாங்கள் உம்மை விசாரிக்காத நிமித்தம் எத்தனை இழப்புகள், எத்தனை நிந்தைகள், அவமானங்கள், போராட்டங்கள் மத்தியிலே நாங்கள் கடந்து போகிறோம் அப்பா. தாவீது முதல் அனுபவத்திலிருந்து உம்மை விசாரிக்கிறது கருத்தாய் இருந்தார் அப்பா. எல்லா யுத்தத்திலும் அவர் உன்னை விசாரித்தார். ஏனென்றால் அவர் ஒரு பாடத்தை படிப்பித்துக் கொண்டார். யுத்தம் தேவனுடையது, அது மனுஷனுடையது அல்ல என்று சொல்லி அந்த யுத்தத்திலே கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவர் உம்மை விசாரித்தது நிமித்தம், நீங்க கொடுக்கிற ஆலோசனை நிமித்தம் அவர் கடந்து போனதினால் கர்த்தர் அவர் வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை செய்தார். இன்றைக்கு எப்படிப்பட்ட யுத்த களத்திலே நாங்கள் நின்றாலும் உம்மை விசாரிக்கிறதற்கு மறவாமல் ஆண்டவரே, நாங்கள் விசாரிக்கிறது மாத்திரமல்ல, நீங்க சொல்ற ஆலோசனைக்கு எங்களை அப்பியாசப்படுத்தி அதன்படி நடக்க எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. எங்களை தாழ்த்தி உம்முடைய கரத்திலே கொடுக்கிறோம். எப்படிப்பட்ட யுத்த காலத்தில் இந்த காலை வேளையில் பிள்ளைகள் நின்றாலும் இந்த காலை வேளையில் முழங்கால் படியிட்டு விசாரிக்க கர்த்தாவே, இந்த யுத்தத்தை நீர் எப்படி நடப்பிப்பீர் என்று உம்மிடத்தில் விசாரித்து அதன்படி நடக்க கர்த்தர் உதவி செய்யும். ஜெய கிறிஸ்து எங்களோடு கூட இருக்கிறீர். இயேசுவின் மூலம் நல்ல பிதாவே, ஆமேன். God bless you all. Have a blessed day. Amen.